பொறுக்கி பசங்க அத்தனை பேரும் சொல்கிறேன், சத்யராஜோட மனைவியோட அந்த நிலைக்கு சத்யராஜ் தான் காரணம் பேசுகிறாங்களா அத்தனை பொறுக்கிகள் நான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ பேச வேண்டியது யாருன்னு கேட்டிங்கன்னா திவ்யாவை பேசணும். அந்த குழந்தை அம்மாவையும் பார்த்துக்கிட்டு தன்னுடைய தகப்பனையும் நான் தாய் ஸ்தானத்தில் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன். அதை பெருமையாக பேசுங்கடா பொறுக்கி பசங்க. சத்யராஜ் கேலி கிண்டல் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் ஒரு முடிவு இருக்குது, முடிவு இருக்குது. அப்புறம் வாயில் வேறு மாதிரி வந்துடுது எனக்கு. இவனு பெரிய பருப்பு மாதிரி வந்து உட்காந்துக்கிட்டு அவருடைய இறை நம்பிக்கையின்மை தான் காரணம். நீ எத்தனை வருஷம் வந்துருவ? உன் முடிவு என்னன்னு தெரியுமா? முதல்ல இங்கே யாருடைய முடிவு என்னன்னு தெரியாது. எல்லாருமே ஒரு பிளைண்ட் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த சினிமா துறையில் இருந்துக்கிட்டு சினிமாவிலையும் நடிச்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? இந்த ப்ரொஃபஷனல் மனசில் வேதனை வச்சுக்கிட்டு ஒரு கேரக்டரில் வந்து சிரிக்கிற மாதிரி ஒரு காட்சி, சந்தோஷப்படுற மாதிரி ஒரு காட்சி, எவ்வளோ கஷ்டங்க இருக்குது தெரியுமா? சத்யராஜ் மகள் வே எங்கேயாவது ஒரு டாக்டர் வந்து காப்பாற்றி கொண்டு வந்துட மாட்டாங்களா? பாதிக்கும் போது தான் இதெல்லாம் வந்து இது மாதிரி யோசிக்க முடியும். சத்யராஜ் கனவுலையோ அல்லது அவங்களோட பிள்ளைகள் கனவுலையோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க எழுந்து நடமாடுற மாதிரி ஒரு கனவு வந்திருக்கும். இதெல்லாம் உணர்ந்தால் தானே தெரியும். பொறுக்கி பசங்க உங்களுக்கு எங்கன்னா தெரியும். சத்யராஜ் அவர்கள் பொறுத்த வரைக்கும் வந்து ஃபேமிலி பேக்ரவுண்ட் கேட்டால் அவங்க அப்பா டாக்டர், ஒரு விதமான டாக்டர்னு வச்சுங்களேன். தந்தை கிட்டேருந்து பெரிய அளவில் அவருக்கு வந்து அவருக்கு பெரிய சப்போர்ட் இல்லைன்னு நான் சொல்ல வரேன். ஏன்னா அவர் தந்தையோட ரூட்டே வேறு. அதனால தான் நான் அந்த படத்தை ஒப்பிட்டு சொல்கிறேன். இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு டாக்டர் எப்படியோ அதுதான் அதுதான் கேட்காதீங்க. ஒரு மரணம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு வகையான மரணம் தான்.
யார்? சத்யராஜுடைய தந்தையார்
சத்யராஜ் அவங்க அவங்க தந்தையோட மரணம் கூட, அதையும் கூட அவர் வந்து எங்கேயும் பேசப்படாதனால நாமளும் அதை பற்றி பேச வேணாம்னு நினைக்கிறேன். என் மனைவி வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் கட்டின தாலியை வந்து முப்பத்தி ரெண்டு வருஷம் சுமக்கிறா. அவள் எவ்வளோன்னு ஒரு விபூதி எடுத்து வந்து என் நெத்தியில் வைக்கிறா. அதை எதுக்கு நான் துடைக்கணும்? அதை எதுக்கு நான் துடைக்கணும்? அவள் நம்பிக்கையை நான் மதிக்கிறேன், அதுதான் பகுத்தறிவு. உங்களுடைய நம்பிக்கையை உங்களுடைய உணர்வை நான் மதிக்கிறேன், அதுவும் ஒரு பகுத்தறிவு, அவ்வளோதான்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
நடிகர் சத்யராஜுடைய மகள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்றாங்க. என்னென்னா, அவங்களுடைய தாயார் சத்யராஜுடைய மனைவி நாலு வருஷமாக வந்து கோமாவில் இருக்காங்க, பார்த்துட்ருக்கோம், அவங்கள கஷ்டப்பட்டு பார்த்துட்ருக்கோன்ற மாதிரி ஒரு வீடியோ. அதை பார்க்கும்போது எப் யாராக இருந்தாலும் ஒருத்தவங்க இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூவால் பாதிக்கப்பட்டிருக்கும்போது சீக்கிரமாக அவங்களுக்கு குணமாகணும் அப்படின்ற பே பேசுகிறது தான் ஒரு பண்பான விஷயம். ஆனால் இப்போ வந்து நம்மளே சத்யராஜா நிறைய விஷயத்தில் விமர்சனம் பண்ணியிருக்கோம். அந்த ஈமு கோழி ஆடுக்கு வந்தது, அப்புறம் வெளியில் வந்து கடவுள் மறுப்பை பேசிட்டு வீட்டுக்குள்ளே எல்லாமே பண்ணுறது, அவங்க அந்த நம்புகிறாங்க அப்படின்னா எல்லாரும் தான் அப்படி நம்புகிறாங்க அப்படின்னு நம்ம நிறைய விமர்சனம் வச்சுருக்கோம்.
கண்டிப்பாக
இருந்தாலும் இங்கே ஹெல்த் இஷ்யூன்னு வரும்போது யா யாராக இருந்தாலும் என்ன விமர்சனம் நம்ம வச்சுருந்தாலும் சீக்கிரமாக சரியாகணுன்றது தான் நம்ம பே பேசுகிறது. பொதுவாக ஒரு அறத்தோடு பேசணுன்னா இதுதான் சரியான விஷயம். ஆனால் இங்கே வந்து இந்த விஷயத்தில் கூட ஒரு சிலர் இப்படி இருக்காத, அதனால தான் இப்படி இருக்குன்னு பேசுகிறது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஏற்புடைய விஷயமா இல்லை. இந்த இந்த மாதிரி பேசுகிற நபர்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது சமூக வலைதளத்தில் நான் பார்க்குறேன் சார், சமூகத்துலேயும் பார்க்குறேன். சமூக வலைதளம் தானே சமூகத்தில் இருக்கிற அந்த கருத்துக்களை பிரதிபலிக்கிற ஒரு தளமாக இருக்குது.
பிரதிபலிக்கிற ம்
அந்த வகையில் நான் பார்க்கும்போது இது நான் பார்க்குறேன் தான். கடந்த காலத்தை நம்ம பார்க்குறோன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாம் கூட இப்போ ஒரு கருத்து வைக்கிறோம், ஒரு கருத்தியல் ரீதியாக நம்மளை நேர்கொள்ள முடியாதவங்க கூட என்ன கேட்டிங்கன்னா வந்து உடனே மனைவி பிள்ளைகளை சேர்த்து பேசுகிறதெல்லாம் பார்க்குறேன்.
ம்
நாமளும் அதை அனுபவிக்கிறோம் தான். சில நேரங்களில் வந்து சில பேர் வந்து நம்ம தவிர்க்க முடியாமல் இந்த கருத்தை கருத்தாக பார்க்காம திராணி இல்லாமல் குடும்ப பெண்களை மனைவியை இந்த மாதிரிலாம் பேசுறதுனா நிறைய நானும் என்ன எனக்கும் அந்த இது வந்திருக்கு, கஷ்டங்கள் இருக்குது.
கருத்தை கருத்து ரீதியாக எதிர்கொள்ள முடியாத, எதிர்கொள்ள திராணி இல்லாமல்
நான் அதை வந்து கஷ்டமாக நினைக்கல, கடந்து போகிறோம் அவ்வளோதான். ஆனால் அது தய இதை வந்து யாரும் வீட்டில் இருக்கும் யாரும் படிச்சிடக்கூடாது அப்படின்னு அந்த வகையில் எனக்கு மகிழ்ச்சி என்னென்னு கேட்டிங்கன்னா, என் வீடியோவை யாரும் பார்க்கறதில்ல. யாரும் பார்க்கறதுனா என் மனைவியோ என் பிள்ளைகளோ யாரும் இந்த வீடியோவை பார்க்கறதில்ல. அதனால் வந்து வீடியோ பார்த்தா தான் கமெண்ட்டு பார்ப்பாங்க இல்லையா? அதனால் எனக்கு வந்து நம்ம கடந்து அப்பா அப்படின்னு நினச்சிக்கிறோம் நம்ம. ஏன்னா சில நேரங்களில் அந்த மாதிரி ரொம்ப கீழான ரொம்ப ரொம்ப அருவருக்கு தகுந்த கெட்ட வார்த்தையில் கமெண்ட்லாம் போடும்போது நம்ம வலிக்க தான் செய்யுது. நம்ம சராசரி மனுஷன் தானே சார் நம்மளும். அப்புறம் சில நேரத்தில் நினைப்பேன் நம்ம பேசுறதை நிறுத்திடலாம் பேசாமல் அப்படின்னு கூட நினைப்பேன் சில நேரத்தில். சரி ரைட் ஓகே, நம்ம இருக்கிற வரைக்கும் நமக்கே வந்து அற்பாயுஸ் தான், இருக்கிற வரைக்கும் பேச போகிறோம். அதுக்கப்புறம் வந்து இங்கே எல்லாருக்கும் அந்த அடையாளங்கள்ன்றது கொஞ்ச நாள் இருக்க போகுது, அதுக்கப்புறம் எல்லாம் மறைஞ்சிட போகுது, எதுவும் இங்கே நிலை கிடையாது. அது மாதிரி இது எதுக்கு நான் நான் பார்க்குறேன்னு கேட்டால், சத்யராஜ் அவர்கள் மீது வந்து எனக்கு கூட கருத்து வேற்றுமையெல்லாம் இருக்குது, அவருடைய செயல்பாடுகள் குறித்து இருக்குது. ஆனால் சித்தாந்த ரீதியாக பெரிய முரண்கள் கிடையாது, அவருடைய கருத்தை நம்ம ஏற்றுக்கிறோம் தான். ஆனால் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நா நாற்பது ஆண்டு காலமாக நம்ம பார்க்கும்போது அவருடைய கெரியரை வந்து எப்படி அவர் படிப்படியாக வளர்ந்து வந்ததுன்னா ஒரு அவருடைய உழைப்பால் உயர்ந்தார்னு நம்ம சொல்ல முடியும். ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த மனிதர், சாதாரணம் கிடையாது, சொல்ல முடியாத கஷ்டங்கள் நிச்சயமாக வந்து செல்வங்கள் அப்படி இல்லை, அவர் நிறைய பேருக்கு தெரியாது, பேச மறுக்கிறாங்க.
இல்லை, ஒரு செல்வந்தர் செல்வந்தர் வீட்டு பிள்ளை தானே.
நானும் கூட பேச மறுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். சத்யராஜ் அவர்கள் பொறுத்த வரைக்கும் வந்து ஃபேமிலி பேக்ரவுண்ட் கேட்டால் அவங்க அப்பா டாக்டர் டாக்டர் டாக்டர். ஏன் மூணு தடவை நான் டாக்டர் சொன்னு கேட்டேன்னா, ஒரு ஒரு டாக் ஒரு விதமான டாக்டர்னு வச்சுங்களேன். நீங்கள் ஒரு விதமான டாக்டர்னால் நீங்கள் எப்படின்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக புரியணும்னா நான் ரொம்ப டீட்டெயிலாக பேச முடியாது. ஏன்னா சத்யராஜ் அவர்களே பேசலை அவங்க அப்பா பற்றி. நீங்கள் பார்த்துருப்பீங்க சத்யராஜோட அத்தனை பயோகிராஃபி நீங்கள் எடுத்து பார்த்துறீங்க. நீங்கள் வந்து கூகுளில் போய் பார்த்து என்ன ச என்ன சர்ச் பண்ணாலும் அவங்க அப்பா பேர் வந்து சுப்பையான்னு இருக்கும். ஆனால் அவங்க அப்பா பற்றிய டீட்டெயில் எதுவுமே இருக்காது. எனக்கு கூட கொஞ்சம் டீட்டெயில் அரசல் புரசலாக எனக்கு தெரியும்னு சொன்னால், நான் கோயம்புத்தூரில் அவங்க அப்பாவுடைய கிளினிக் இருந்த அந்த வீதியில் அந்த அந்த இடத்துல அந்த ஏரியாவில் நான் கொஞ்ச நாள் ஒரு ஒரு வாரம் நான் இருக்க வேண்டிய தங்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தபோது அப்போ நான் வந்து கேள்விப்பட்டது தான்.
ம் ம்
அவங்க அப்பா எப்படின்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி நான்கு மணி நேரம்னு ஒரு படம் வந்தது சத்யராஜ். இருபத்தி நான்கு மணி நேரம் நூறாவது நாளுக்கு பிறகு மணிவண்ணன் படம் தான் அது. கிட்டத்தட்ட அதில் வர டாக்டர் தான் வந்து சத்யராஜ் தான் டாக்டர் நடிப்பார். அந்த மாதிரியான ஒரு டாக்டர்னு தான் என்னால் இப்போதைக்கு சொல்ல முடியும். அதை தாண்டி என்னால் சொல்ல முடியும். ஏன்னா சத்யராஜே பேசாத போது நம்ம பேசுகிறது நல்லா இருக்காது. அப்படி ஒரு தந்தைக்கு மகனாக பிறந்தவர் தான். பெரிய பற்றுதல் அவர் தந்தைக்கிட்ட இருக்கிறதா அவர் என்றைக்குமே காட்டுறதே கிடையாது. தன்னிச்சையாக வந்து உழைச்சி ரொம்ப கீழ்மட்டத்திலேருந்து கஷ்டப்பட்டு வந்தவர் தான். அதனால் வந்து அப்படி தான் அவருடைய வரலாறு சொல்லப்படுது. அவர் வந்து
இல்லை, ஆனால் இங்கே கம்ஃபர்டபுளாக வந்து எல்லாரும் சினிமா வாய்ப்புக்கு இப்போ சாப்பிட்றதுக்கு காசு இல்லாமல் ப பஸ் ஏறி போகிறது, நடந்து போகிறதுன்னு சுற்றும் போது இவர் வந்து ஒரு பைக்கை வச்சுக்கிட்டு கம்ஃபர்டபுளாக சுற்றிட்டு நல்ல ரூமில் தங்கியிருந்து அப்படி தான் பட வாய்ப்பை தேடினாருன்னு சொல்ல சொல்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இல்லை சார், இது அதுதான் இங்கே சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு கீழே வராரு, சரிங்களா? நீங்கள் நம்ம சொல்லிக்க வேண்டியது தான். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடந்து போனார் அப்படின்னு நம்ம சொல்லலை. நம்ம அவர் பைக்கிலே போனால் கூட ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் கீழே அவர் இருந்தவர் தான். பல பேருக்கு வந்து டீ காஃபி வாங்கி வந்து கொடுக்குறது அந்த மாதிரியான வந்து அந்த கம்ப டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிலே இருந்தவர் தான்.
ம் ம் நிறைய சொன்னாங்க, ஆங்கிலம் பேச தெரியாததால் நிறைய அசிங்கப்படுத்தப்பட்டாருன்ட்டுலாம்.
ஒரு சின்ன சின்ன ஆமாம், நிறைய வந்து கடந்து வந்திருக்கார். ரொம்ப உழைச்சி முன்னுக்கு வந்தவர் சொல்லுவார். நான் என்னன்னா, இப்போது பல பேர் இருக்கிறாங்களே இன்றைக்கி உள்ள நிறைய நடிகர் இருக்கிறாங்க, இன்றைக்கி உள்ள நடிகர்கள் அந்த மாதிரி அவர் வரலன்றான்.
ம்
தந்தை கிட்டேருந்து பெரிய அளவில் அவருக்கு வந்து அவருக்கு பெரிய சப்போர்ட் இல்லைன்னு நான் சொல்ல வரேன். ஏன்னா அவர் தந்தையோட ரூட்டே வேறு. அதனால தான் நான் அந்த படத்தை ஒப்பிட்டு சொல்கிறேன். இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவர் டாக்டர் எப்படியோ அதுதான் அதுதான்னு கேட்காதீங்க.
ஓகே.
அவருடைய மரணத்தை பற்றியும் நான் பேச விரும்பலை. அந்த மரணமும் கூட வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பேசப்படலை. அவர் மரணம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு வகையான மரணம் தான்.
யார்? சத்யராஜுடைய தந்தையார்.
சத்யராஜ் அவங்க அவங்க தந்தையார் மரணம் கூட அதையும் கூட அவர் வந்து எங்கேயும் பேசப்படாதனால நாமளும் அதை பற்றி பேச வேணாம்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல.
ஓகே.
இப்போ இங்கே நம்ம பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, சரிங்களா, அவருடைய மனைவி ஒரு நான்கு வருடங்களாக வந்து ஒரு கோமா ஸ்டேஜில் இருக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சத்யராஜுடைய இறை நம்பிக்கை இன்மை தான் காரணம்னு சொல்லிட்டு சில பேர் உருட்டுறாங்கல்ல, அவங்களுக்காக தான் நம்ம பேசுகிறோம். ஒருத்தர் இது ஒரு வகையான ஒரு ஒரு சேடிஸ்ட் மனோபாவம் சார். இது ஒரு மனிதருக்கு வந்து எப்போ வந்து பிறப்புன்னு ஒன்று இருக்கோ இறப்புன்னு ஒன்று முடிவாயிடுது. அது எப்படின்றதும் முடிவாயிடுது, எந்த வகையிலன்றதும் முடிவாயிடுது.
இறை ஹாஸ்பிட்டல்லையே இதுக்கு மேலே டாக்டரால் முடியலன்னா கடவுளை வேண்டிக்கணும்னு தான் சொல்கிறாங்க.
ஆமாம் சார், சார் நான் ஆமாம் நான் ஒரு மருத்துவமனைக்கு போனேன்.
இறை நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கும் உடல் உபாதைகள் வருது.
இந்த ஆயுத பூஜைக்கு ஒரு மருத்துவமனைக்கு போனேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு ஒரு நர்சிங் ஹோம் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாத்தையும் வச்சுட்டு சார் வந்து பூசணிக்காய் உடைக்கிறதெல்லாம் நான் பார்த்தேன்.
ம்
அந்த அதுக்கப்புறம் அந்த பூசணிக்காய் கொண்டு வந்துட்டு கல்லாவை எடுத்து கல்லாவில் சுற்றுறதெல்லாம் நான் பார்த்தேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறைய பேஷண்ட்டுங்க வரணும், நிறைய நோயாளிங்க வரணும், நிறைய சம்பாதிக்கணும் தானே. அதுதானே அந்த கல்லாவை சுற்றி சுற்றி காட்டுறது. இப்படியான இருக்குது. இப்போ இப்போ புரியுதுங்களா? இதை பேசினா நாத்திகன்றானுங்க நம்மளை.
இவன் வந்து பகுத்தறிவோடு நம்ம பேசுகிறோம். அதனால தான் நான் வந்து இந்த அவங்க நம்பிக்கை சார்.
இல்லை, அவங்க அவங்களோட நம்பிக்கை இருக்குது. உங்கள் நீங்கள் உங்கள் நம்பிக்கையை பேசுங்க.
இதனால தான் அவர் வந்து இறை நம்பிக்கை இன்மையால் தான் அவங்க வந்து மனைவி வந்து நான்கு வருடமாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அது வந்து எப்படிப்பட்ட ஒரு மனோபாவம்னு நான் கேட்குறேன். சில பேர் வந்து கிட்டத்தட்ட கடவுளுக்கு ஏஜென்ட் மாதிரி பேசுகிறான். நான் இங்கே கடவுளை கொச்ச
இங்கே கடல் நம் கடவுள் நம்பிக்கையை கொச்சப்படுத்தலை.
இல்லை சார், நான் சொன்னேன், நான் இப்போ நான் இப்போ கடவுள் நம்பிக்கை கொச்ச இப்போ நானும் சொல்கிறேன், நான் நானே சொல்கிறேனே, நான் கோயிலுக்கு போகிறேன், என் மனைவியோடு போகிறேன், எனக்கு இறை நம்பிக்கை இல்லை. அதுக்கு ஒரு மூணு காரணம், வலுவான காரணம் எனக்கு இருக்குது. அதை நான் வெளியே சொல்கிறது இல்லை. அந்த மூன்று காரணத்தினால நான் வந்து இறை நம்பிக்கையை நான் தவிர்த்துட்டேன். யாரும் சொல்லிலாம் கிடையாது, பெரியாரை படிச்சுட்டு கிடையாது, இல்லை எங்கள் அப்பா சொல்லி கொடுத்து கிடையாது. ஒரு மூன்று காரணங்கள். இந்த மூன்று காரணங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இறை நம்பிக்கை தவிர்த்துட்டேன். ஆனால் அதே சமயம் கோயிலுக்கு போகிறேன்.
ஆனால் சத்யராஜ் மேலே இந்த விமர்சனம் வர காரணம் என்னென்னா, இது தப்பான விமர்சனம் இருந்தாலும்
இல்லை இதை முடிச்சிடுறேன் இதை முடிச்சிடுறேன். இறை நம்பிக்கை கோயிலுக்கு போகிறேன், சபரிமலை கூட ஒரு எட்டு முறை போயிருக்கேன். இதெல்லாம் யாருக்குன்னா என் மனைவிக்காக. என் மனைவி இந்த இடத்துல எப்படி மனைவினா இப்போ சொன்னால் நீங்கள் வந்து கடவுள் நம்பிக்கை வந்துருமா உங்களுக்கு? நான் கடவுள் நம்பிக்கையாக இல்லை, என் மனைவி மனைவி மீதான மனைவி வந்து வச்சிருக்கிற நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை நான் மதிக்கிறேன்.
அது அதுதான் சார்.
இதுதான் பகுத்தறிவு.
இங்கே ஏன் இங்கே வந்து வேறுபாடை பார்க்கணும். சத்யராஜ் வந்து வெளில பேசுகிறாரு, கடவுள் மறுப்பை பேசுகிறாரு. நீங்கள் வந்து வெளில யாரு மேலேயும் திணிக்கலல்ல.
இதுதான். இது நான் என்னென்னா எனக்கும் கடவுளுக்கும் இல்லை இல்லை சார், கடவுளுக்கும் எனக்கும் ஒரு ஒரு சின்ன ஒரு பாண்டிங், ஒரு சின்ன பாண்டிங்னு கூட சொல்ல முடியாது, பாண்டிங் கிடையாது.
அதனால் அதனால் வந்த
ஒரு என்ன சொன்னால் ஒரு ஒரு என்ன சொன்னால் ஒரு ஒப்பந்தம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் உன் பிரச்சனைக்கு வரல, நீ ஏன் எனக்கு எந்த கஷ்டமாக இருந்தாலும் வராத, நான் என்ன நானே பார்த்துக்கிறேன், என்ன நானே பார்த்துக்கிறேன், ஆனால் உன்னை நான் விமர்சிக்கலை, நம்ம இப்படி போயிடுறோம். ஆனால் சில பேர் வந்து இந்த மேடையில் வந்து பேசுகிறாங்க இல்லையா, அது பேசுகிறது வந்து தவிர்க்கணும் தான் நானும் நினைக்கிறேன். சத்யராஜ் கூட நான் சொல்கிறேனே, இதை தவிர்த்துக்கலாம். இப்போது ஒரு விஷயம் சார், இங்கே ஃப்ராங்காக சொல்கிறேன், இங்கே கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா பல பேர் காட்டு மிராண்டி ஆகிடுவான். காரணம் கேட்டால் அவன் கஷ்டத்தை சொன்னால் பக்கத்தில் இருக்கவங்க எவனும் கேட்கறதுக்கு தயாராக இல்லை, ஃபோன் போட்டால் கூட எடுக்க மாட்றான். ஏன்னா இவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த நிமிஷம் பத்து ரூபா கேட்டுருவானுன்ற அந்த பதட்டத்திலே எடுக்க மாட்றான். கஷ்டம்னு சொன்னால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டாபிக் போயிடறான். ஸோ அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே பக்கத்தில் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்து ஒரு அண்ணன் தம்பி உறவுகள் கூட இன்னைக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அப்போ இவன் கஷ்டத்தெல்லாம் சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அந்த ஆள் கல்லாக இருக்கிறான், பேசவே இல்லை தான். ஆனால் இவன் பேசுகிறான், அவன் கேட்கறதான் நினைக்கிறான், அவன் பதிலுக்கு இவன் பேசுறதான் நினைக்கிறான். இதுதான் கடவுளுக்கும் மனுஷனுக்கும் உள்ள உறவு முறை. இருந்துட்டு போனான், அதை ஏன் நீ ஒரு மேடையில் வந்து பிரசங்கம் பண்ணுற?
அதுதான் அது எங்கே சிக்கல், அதுதான் சிக்கல் எங்கே ஆரம்பிக்குதுன்னா, இப்போது நீங்கள் ஒரு கடவுள் மறுப்பாளருன்றீங்க, மனைவிக்கு நம்பிக்கை இருக்கிறதுனால கோயிலுக்கு போகிறீங்க, இப்போவும் போ அவங்க கூட போயிட்டு வரீங்க, அதை வெளில போதிக்கலை.
சார் ஒரே வார்த்தை சார், இல்லை இல்லை, பகுத்தறிவுன்றதுனா உங்களுடைய நம்பிக்கையை நான் மதிக்கிறது தான் பகுத்தறிவு.
இவர் இங்கே வெளில போதிக்கிறாரு,
உங்களுடைய நம்பிக்கையை வந்து கொச்சப்படுத்துறதோ உங்கள் நம்பிக்கை நம்பிக்கையை கேவலப்படுத்துறதோ வந்து பகுத்தறிவு கிடையாது. இதுவும் கூட ஒரு பகுத்தறிவு. உங்களுடைய உணர்வை உங்களுடைய உணர்வை நான் மதிக்கிறேன்.
பகுத்தறிவு மதிக்கிறது. அதை தாண்டி இங்கே எங்கள் சமுதாயத்தில் இன்னொரு சிக்கலை பார்த்தீங்களா, அவர் கடவுள் மறுப்பை பேசுறதுனால அதனால தான் அவனுக்கு இந்த கெதின்னு பேசுறது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். இங்கே வந்து அந்த சமநிலை தவறுறது தான் பார்க்கணும்.
அது எனக்கு இல்லை இல்லை
பகுத்தறிவுன்ற பேரில் சத்யராஜ் பேசுனதும் தவறாக பார்க்கப்படுது.
இதுவும் தவறுன்ற நான்.
இங்கே கடவுள் மறுப்பாளர்ன்ற பேரில் இவர் இங்கே ஒரு மேடையில் ஒரு விஷயங்களை போதனை பண்ணுறாரு. இங்கே கடவுள் ஏற்பாளர்கள்ன்ற பேரில் இவங்க வந்து அதே வ- வன்மத்தை கக்குற, அதை விட பல மடங்கு வன்மத்தை கக்குறதா இருக்குது.
அதுதான் கரெக்டு. நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சொல்கிறது கரெக்ட் சார். நீங்கள் கடவுளை ஏற்றுக்கிறீங்க, அவர் கடவுளை மறுக்கிறார். கடவுள் மறுக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் ஏற்பாளர் மத்தியிலோ ஒரு பொது தளத்திலேயோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்பிக்கையை வந்து குலைக்கிற மாதிரியோ இல்லை சிதைக்கிற மாதிரியோ அல்லது வந்து கேலி பண்ணுற மாதிரியோ பேசுறது தவறு. இன்னொரு பக்கம் வந்து கேட்டிங்கன்னா இது வந்து கேட்டால் நீங்கள் நம்புறீங்களா, அது உங்களோட போயிடணும். ஒரு பொதுத்தளத்தில் வந்து அதை பேசவே கூடாது.
போயிடணும்.
பொதுமக்கள் மத்தியில் இங்கே பத்துக்கும் மேற்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஒரு மக்கள் மத்தியில் பலவிதமான நம்பிக்கைகள் இருக்கும்போது அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து சில வந்து பிரசங்கம் பண்ணுறீங்கன்னா அது நிச்சயமாக வந்து அது ஒரு சிக்கல். அதே சமயத்தில் கடவுள் ஏற்பாளர்கள் இருக்கிறீங்கல்ல, நாங்கள் கடவுள் ஏற்பாளர்ன்ற முறையில் வந்து கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அவன் கடவுள் மறுப்பாளன், அதனால தான் பார்த்தீங்கன்னா அவன் மனைவிக்கு இவ்வளோ கேட்டால் இங்கே எல்லாருக்கும் ஒரு நேரம் இருக்குது, இங்கே எல்லாருக்கும் ஒரு முடிவு இருக்குது.
ம்
இதை சொல்லும் போது அப்புறம் நம்ம எதிர் ஒரு எதிர்வாதம் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ கடவுள் ஏற்பாளர்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லபடியாக ஆகிடுறானா அப்படின்னு இருக்குது. இங்கே வந்து அவங்க நம்பிக்கையில் விட்டணும் சார். சார் இப்போ ஒரு அஞ்சு பேர் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துடுறாங்க. இரண்டு பேர் குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து கணவன் மனைவி, ஒரு தாயார், ஒரு பாட்டி, அஞ்சு பேர் இறந்துடுறாங்க. அஞ்சு பேருமே ஆக்சிடெண்ட்டில் தான் இறந்துடுறாங்க. அந்த டெத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரல் சொல்லுது, என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீரங்கநாதரை வேண்டிக்கிட்டு வந்தாங்க, எல்லாம் நல்லபடியாக வந்து மோட்சத்துக்கு போயிடுவாங்கன்றான். இப்போ இதை நீங்கள் என்ன சொல்கிறீங்க? டேய், ரெண்டு வாழ வேண்டிய ரெண்டு குழந்தைங்க சார், எட்டு வயசு ஏழு வயசு பிள்ளைங்க சார்.
விமர்சனம் பண்ணணும்னா எப்படி வேணாலும் விமர்சனம் பண்ணலாம். ம்
அதுக்கப்புறம் கணவன் மனைவி எவ்வளோ ட்ரீம்ஸ் இருந்திருக்கும், ஒரு வயதான பாட்டி, இவங்கெல்லாம் அஞ்சு பேர் சொன்னால் என்ன சொல்கிறான், இவங்கெல்லாம் வந்து ரங்கநாதரை வேண்டிட்டு வந்தாங்க, திருச்சியில் ரங்கநாதரை வேண்டிட்டு வந்தாங்க, இவங்க எல்லாம் மோட்சத்துக்கு போயிடுவாங்கன்னு பேசுகிறான்.
ஆமாம்,
இப்போ இதை நம்ம வந்து என்ன சொல்லலாம்? இது அவன் நம்பிக்கை, இது அவன் நம்பிக்கை, நம்ம கடந்து போயிடணும்.
கடுமையான விமர்சனத்தை வைக்கலாம். ம் ஆமாம், கடந்து தான் போகிறோம்.
இப்படி வாங்கி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும், கடந்து போயிடணும். நாம் இங்கே எல்லாத்தையுமே கிரிட்டிசைஸ் பண்ண முடியும். அவங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்கள அவங்களுடைய முடிவு இதுன்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன இது வியாதி. இப்போ பல பேர் நான் சொல்கிறேன் சார், விவேக் நல்லபடியாக போனார், ஊசி போட்டார், கொரோனா ஊசி போட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அடுத்த நாள் அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் ஆகிடுச்சு, இறந்து போயிட்டார். பல பேரை உதாரணம் சொல்ல முடியும் நம்ம. அவங்களும் அந்த முடிவு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முடிவு, எனக்கு ஒரு முடிவு. எனக்கு இங்கே டேட்டு தான் வித்தியாசம், இங்கே எல்லாருக்கும் டேட்டு தான் வித்தியாசம்.
எல்லாருக்கும் முடிவு இருக்குது.
எல்லாரும் இங்கே இப்போ இந்த கிரிட்டிசைஸ் பண்ணுறோம், சத்யராஜ் கேலி கிண்டல் பண்ணுறோம், அத்தனை பேருக்கும் ஒரு முடிவு இருக்குது, முடிவு இருக்குது. நீங்கள் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்றுக்கிட்டாலும் அவங்களுக்கு இன்றைக்கி சார் இங்கே இங்கே பல பேர் சொல்கிறேன் சார், இங்கே அன்கான்சியஸாக இறந்து போகிறவங்க, சுயநினைவு இறந்து போகிறவங்க எல்லாருக்குமே இருக்குது.
அதான் கடவுளை மறுத்தாலும் ஏற்றுக்கிட்டாலும் என்ன இது பண்ணாலும்
இங்கே யாரும் அவங்கவுங்களுக்கு ஒரு வாய்ப்பு சார். இப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பேரலிஸ் பக்கவாதம் வந்து மெமரி ஃபுல்லாக லாஸ் ஆகிடுச்சு, மறந்து போயிடுச்சு. என்னையே யாருன்னு கேட்டாங்க, நீ யாருப்பான்னு கேட்டாங்க. அது எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுங்களா? அந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சுட்டு வந்துருக்குறோம். ஏகப்பட்டது இருக்குது உள்ள. எங்கள் அம்மா கேட்டாங்க, நீங்கள் யாருன்னு கேட்டாங்க. நீ யாருன்னு தெரியல, ஏன்னா மெமரி ஃபுல்லாக போயிடுச்சு, டோட்டலாக அழிஞ்சிடுச்சு. பக்காவது வந்து ஃபுல்லாக. ஆனால் உயிர் வந்துடுச்சு, காப்பாற்றியாச்சு, நடக்க வச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் மெமரி கொண்டு வர முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டோம், ரொம்ப க முடியவே இல்லை. கடைசி வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா முடியல.
விமர்சனத்தை நாகரிகமாக வைக்கணுன்றது.
இதெல்லாம் வந்து அவங்கவுங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படுற சில துன்பங்கள். அந்த துன்பங்களை இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேலி பண்ணுறது, கிரிட்டிசைஸ் பண்ணுறது, இதை குறித்து பேசுகிறத தவறுன்ற நான்.
ம் ஃபஸ்ட்டு இதை குறித்து பேசுகிறதே தப்பு.
அவர் வந்து சில இதுக்காகவே நான் இந்த டாபிக் பேசணும்னு நினச்சேன். நான் நிறைய பார்க்குறேங்க. நான் அந்த குழந்தை அவங்க அம்மாவை வந்து அதுவே நாலு வருஷம் வெளியில் தெரியாமல் இருந்திருக்கு. அது குழந்தை வந்து கேட்டால் தன்னுடைய அம்மா வந்து அதுக்கு எவ்வளோ கனவுகள் இருக்கும். நம்ம சொல்கிறோம் சினிமா நடிகர்கள் வாழ்க்கைலாம் அப்படியே சுபீட்சமாக இருக்குன்றோம். இங்கே எல்லாரும் ஒவ்வொரு குற்றங்கள் செய்கிறாங்க சார். எல்லாத்தையும் நம்ம வந்து ஜலிச்சோம்னா யாரும் தேற மாட்டோம். அதனால தான் நான் சொல்கிறேங்க, இங்கே எல்லா மனிதர்களுக்கும் கடந்த காலம்னு ஒன்று இருக்குது, எதிர்காலம்னு ஒன்று இருக்குது. நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம். ஆனால் சில குறைகள் இருக்குது, நம்ம அதை விமர்சிக்கலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் வந்து அவங்க மனைவி நாலு வருஷமாக கோமால இருக்காங்க, அதுக்கு அவனுடைய இறை நம்பிக்கை இன்மை தான் காரணம் அப்படிலாம் சொல்கிறதுன்றது ஏற்றுக்க முடியுமா?
கண்டிப்பாக ஏற்புடைய விஷயமே இல்லை.
இன்றைக்கி அந்த குழந்தை வந்து பெருமையாக நினைக்கணும் சார். இப்படி பாசிட்டிவாக சொல்லுங்கள். அந்த குழந்தை வந்து அவங்க அம்மாவையும் காப்பாற்றுது, அவங்க அப்பனையும் நான் வந்து தாய் ஸ்தானத்தை பார்த்துக்கிறது, இதுதான் நீ பேசணும். பொறுக்கி பசங்க அத்தனை பேரும் சொல்கிறேன், சத்யராஜோட மனைவியோடைய அந்த நிலைக்கு சத்யராஜ் தான் காரணம் பேசுகிறாங்களா, அத்தனை பொறுக்கிகள் நான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ பேச வேண்டியது யாருன்னு கேட்டிங்கன்னா திவ்யாவை பேசணும். அந்த குழந்தை அம்மாவையும் பார்த்துக்கிட்டு தன்னுடைய தகப்பனையும் நான் தாய் ஸ்தானத்தில் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன். அதை பெருமையாக பேசுங்கடா பொறுக்கி பசங்க. வந்து உக்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவனுடைய இறை நம்பிக்கையின்மை தான் காரணம்னு. இங்கே எல்லாருக்கும் ஒரு ஒரு பார்வை இருக்குது. அவன் பார்வை அவன் பார்வை அது, அவன் மாற்றிக்க போகிறதில்லை. இவ்வளோ வயசானவன் மாற்றிக்க போகிறானா? அவன் அவருடைய அவன் அவருடைய எண்ணம், சத்யராஜுடைய எண்ணம் அது. நீங்கள் வந்து பெரிய அப்புறம் வாயில் வேறு மாதிரி வந்துடுது எனக்கு. இவனு பெரிய பருப்பு மாதிரி வந்து உட்காந்துக்கிட்டு அவருடைய இறை நம்பிக்கையின்மை தான் காரணம். நீ எத்தனை வருஷம் வந்துருவ? உன் முடிவு என்னன்னு தெரியுமா? முதல்ல நான் கேட்குறேன், உன் முடிவு என்னன்னு தெரியுமா? இங்கே யாருடைய முடிவு என்னன்னு தெரியாது. எல்லாருமே ஒரு பிளைண்ட் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், குருட்டு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த வாழ்கிற காலத்தில் யாருடைய கண்ணீருக்கும் ஆளாகக்கூடாது. இன்றைக்கி நீங்கள் இதை சொல்கிறதுனால அந்த ஆள் மனசு வேதனைப்படலாம். அவர் நேற்று வேறு யாரையாவது வந்து பார்த்தீங்கன்னா மனசு வேதனைப்படுற மாதிரி நடந்திருக்கலாம். இது இப்படியே லிங்க் ஆகிட்டே இருக்கும். இது கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக
இங்கே பேசுறது என்ன கேட்டால் அந்த அந்த ஆத்மா நிம்மதியாக இருக்கட்டும். அவங்களுக்கு வந்து டியூப் மூலமாக உணவு போயிட்டு இதை நீங்கள் சொல்லணும். முதல்ல இந்த நாலு வருஷம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுயநினைவு இல்லைன்னா கோமா ஸ்டேஜ்னாலும் இருக்கிறாங்கல்ல இருக்கிறாங்கல்ல இருக்கிறதே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே. விட்டுறல அவர் எப்படியாவது போட்டோம், எங்கேயாவது ஒரு தர்மாசுரை கொண்டு போய் சேர்த்து விட்டுறல. நாலு வருஷம் போராடி இந்த சினிமா துறையில் இருந்துக்கிட்டு சினிமாவிலையும் நடிச்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? அந்த ப்ரொஃபஷனல் மனசில் வேதனை வச்சுக்கிட்டு ஒரு கேரக்டரில் வந்து சிரிக்கிற மாதிரி ஒரு காட்சி, சந்தோஷப்படுற மாதிரி ஒரு காட்சி, எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது தெரியுமா? இங்கே எல்லாருக்கும் வாழ்க்கையிலையும் ஒரு சோகங்கள் இருக்க தான் சார் செய்யுது.
கண்டிப்பாக
நீங்கள் போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் காரணம் அதுதான் காரணம், உங்கள் நிலைமை என்னன்னு பாருங்கள். இங்கே நம்ம பேச வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் என்ன முன்னேற்றம், இதில் என்ன, அதாவது அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் நன்மை செய்ய முடியுமான்னு பாருங்கள். இதில் ஏதாவது உதவி செய்ய முடியுமா? அந்த அந்த நோயாளிக்கு ஏதாவது நம்ம கொடுத்து ஏதாவது நம்ம பண்ண முடியுமா? ஏதாவது ஒரு டாக்டர் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டுக்காக ஏதாவது தேடுதல் பண்ண முடியுமா? அவங்க இன்றைக்கும் சொல்கிறாங்க, அந்த பாப்பா சொல்லுது, சத்யராஜ் மகள், எங்கேயாவது ஒரு டாக்டர் வந்து காப்பாற்றி கொண்டு வந்துட மாட்டாங்களா? பாதிக்கும் போது தான் இதெல்லாம் வந்து இது மாதிரி யோசிக்க முடியும். பாதிப்பு அதிகமாக இருந்தால் தான் அவனுக்கு பாதிப்பு வந்தால் தெரியும். எங்கேயாவது ஒரு அதிசயம் வந்து தன்னுடைய தாயார் வந்து எழுந்து நின்ற மாட்டாங்களா, பேசிட மாட்டாங்களா? எத்தனை நாள் இந்த நான்கு வருஷத்தில் வந்து சத்யராஜ் கனவுலையோ அல்லது அவங்களோட பிள்ளைகள் கனவுலையோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க எழுந்து நடமாடுற மாதிரி ஒரு கனவு வந்திருக்கும். இதெல்லாம் உணர்ந்தால் தானே தெரியும். பொறுக்கி பசங்க உங்களுக்கு எங்கன்னா தெரியும். அடுத்தவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணி கேலி பண்ணி கிண்டல் பண்ணி அடுத்தவங்களை நிந்திச்சு அடுத்தவங்களை வந்து கஷ்டத்தை வந்து துன்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொண்டாடி மகிழ உங்களுக்கு எங்கடா தெரியும்? அதெல்லாம் அனுபவிக்கிறவங்க தான் தெரியும். இதுக்கு மேலே இந்த பொறுக்கி பசங்களை பற்றி பேசவே முடியாது. நான் தான் இங்கே சொல்கிறேன்ல சார், எல்லா மனிதர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு முடிவுன்னு ஒன்று இருக்குது. அந்த அந்த முடிவை வந்து நீங்கள் பேச முடியாது. நான் அதனால தான் நான் பெரும்பாலும் சொல்கிறேன்னு கேட்டால், நானே இதெல்லாம் அனுபவிச்சிருக்கிறேன். இதெல்லாம் எல்லாத்தையும் சொன்னால் நம்ம பர்சனலாக சொல்கிற மாதிரி ஆகிடுது. நானும் அனுபவிச்சிருக்கிறேன். உலகம் அப்படி தான் பேசும். என்னன்னு கேட்டால் அவர் வந்து இவன் தான் கடவுள் ஏஜென்ட் ஆகிடுவான். இவர் எதனால் தெரியுமா இந்த கஷ்டம் அவனுக்கு, இதனால தான் இதனால தான் இதனால தான்வான். ஆனால் அந்த கஷ்டத்தை அனுபவம் நம்ம காதிலே விழும். அதெல்லாம் காதில் கேட்டுட்டு நம்ம இத்தனைக்கும் நம்ம கூட நெருங்கி பழகணும்னே சொல்லுவான். நம்ம அதெல்லாம் காதில் கேட்டு தான் கடந்து போகிறோம். வேறு இந்த சமூகமே இப்படி தான் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே ஒரே வார்த்தை, கடவுள் ஏற்பாளருக்கு மறுப்பாளர். நீங்கள் கும்பிட்றீங்களா, நீங்கள் கும்பிட்டு போங்க. அதே மாதிரி நீங்கள் கும்பிட்றியா இன்னொருத்தர் இன்னொரு இடத்துல போய் நீங்கள் பிரசங்கம் பண்ணாதீங்க. உங்களோட கருத்து உங்களோட. ஆனால் தான் நான் இந்த இந்த இதுக்கே போகிறதில்ல. ஏன்னா இந்த கடவுள் மறுப்புன்றதை வந்து எந்த மேடையிலும் நான் பேசுகிறதும் கிடையாது. ஒரு நிகழ்ச்சியில் என்னை கூப்பிட்டு பேச சொல்லிட்டாங்க. ஒரு சாய்பாபா கோயிலில் ஒரு நிகழ்ச்சியில் நான் வந்து என் நண்பரோட போயிருந்தேன், நட்புக்காக போயிருந்தேன். அடுத்து மைக்கை கொடுத்துட்டாங்க. அவங்ககிட்ட நான் சொன்ன ஒரே வார்த்தை கேட்டான், நான் இங்கே என்ன பேசுறது எனக்கு தெரியல. நான் நிறைய பேசியிருக்கிறேன், ஆயிரம் வீடியோக்கு மேலே நான் பேசியிருக்கேன். ஆனால் இந்த மைக்கு கொடுத்தோன்னா என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. எதையாவது நான் சொல்லி யாரையும் கஷ்டப்படுத்தணும் இல்லை, உங்கள் நம்பிக்கையை வந்து நான் மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். அவங்க நம்பிக்கை நான் மதிக்கிறேன், அதுவும் பகுத்தறிவு. என் மனைவி என் மனைவி வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் கட்டின தாலியை வந்து முப்பத்தி ரெண்டு வருஷம் சுமக்கிறா. அவள் எவ்வளோன்னு ஒரு விபூதி எடுத்து வந்து என் நெத்தியில் வைக்கிறா. அதை எதுக்கு நான் துடைக்கணும்? அதை எதுக்கு நான் துடைக்கணும்? அவள் நம்பிக்கையை நான் மதிக்கிறேன், அதுதான் பகுத்தறிவு. உங்களுடைய நம்பிக்கையை உங்களுடைய உணர்வை நான் மதிக்கிறேன், அதுவும் ஒரு பகுத்தறிவு. அவ்வளோதான்.
மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.